Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற AGASTYA JEEVANADI BABU சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ 2024 எப்படி வந்து இருக்க போகுது, 12 ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னீங்க, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக சார்,
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொன்னார்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு தான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம் 2023.
கண்டிப்பாக
2024 வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக சொல்றாரு. ரிஷபராசி அதையும் பர்டிகுலராக கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மெரிசேஷம் புது வழிகள் நடக்கும். கல்யாண கணக்குகள் வந்து வழியாக அவங்களுக்கு வந்து ஒரு பலனை கொடுக்கும். புது இடத்துக்கு போவாங்க, இடம் மாறுவாங்க, புது வீடு வாங்க, புது வழிகள் செய்வாங்க. புது வர்த்தக துறையில் இருக்கவங்க நல்ல ஒரு பலன் கொடுக்கும். கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு கிடைச்சிரும். வெளிநாட்டோட வேலைகள், வெளிநாட்டில் போய் தொடர்பு கொடுக்கறது, அதோட செயல்கள் நல்ல பலன்கள் வரும். அதுவும் அந்த செவ்வாய் நல்லா இருக்கிறதுனாலையும் அதே நேரத்தில் அங்கே கூட சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும் நல்ல பலன் கிடைக்கும்.
நல்ல
28ஆம் தேதியிலிருந்து, அதாவது இந்த மாதம் 28ஆம் தேதியிலிருந்து அனுகூலங்கள் அவங்களுக்கு நிலைக்கும். மனசு சில சஞ்சலங்கள் இருக்குது, அந்த அனுகூலங்கள் எல்லாம் போய் நல்ல ஒரு பலனை கிடைக்கக்கூடிய நாள் வந்தாச்சு. அது இல்லாமல் வேற ஊருக்கு போயிடலாம், வேற இடத்துக்கு போயிடலாம், வேற வழிகள் எடுத்துக்கலாம், புது வேலை வாங்கிக்கலாம். அந்த கல்யாண தடைகள் நீங்கள் அந்த கல்யாணங்கள் நடக்கக்கூடிய காரணங்கள் வழிகள் வந்துடும்.
வழிகள்
எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அவங்க மனசில் சஞ்சலங்கள் நீங்கி இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டதெல்லாம் மாறப்போகுது.
மாறும்.
அது இல்லாமல் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் ஜான்வரிலேருந்து அவங்களோட புது வழிகள் எல்லா மாற்றத்தையும் அமைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு பலமாக இருக்கலாம். அது இல்லாமல் முருகரோட வழிபாடுகள் எடுத்துக்கணும்.
இருக்கு.
சுக்கிரனுக்கு வந்து வழி பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது இல்லாமல் இவங்க வந்து ராகு வந்து பலன், ராகு நல்ல ஒரு 11ஆம் இடத்துல உட்காந்துக்கினால லாபாதிபதியாக எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய காரணமாக இருக்கான். 10ஆம் இடத்துல சனி உட்கார்ந்தாலும் பலத்தை பெற்றிருக்கான் ரிஷபத்துக்கு. ஸோ அந்த பலத்தை பெற்றிருக்கிறதுனால வெளியூர்கள், வெளியூர் ப்ரொமோஷன்ஸ்கள், வேலையில் ப்ரொமோஷன்ஸ்கள், புது வேலைகள், புது இடத்துக்கு போய் நின்று வழி பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
சூப்பர். ம். வரும்.
பல வழியான பிரச்சனைகள் தீர்ந்து பல விதமான குழப்பங்கள் மனசில் தீர்ந்து அவங்க வெளியே வரக்கூடிய காரணம். அது பர்டிகுலராக ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய பலன்கள் அங்கே காத்துருக்கு.
பலன்கள் உண்டு.
அதே நேரத்தில் இவங்க வந்து திருப்பதிக்கு போயிட்டு வர்றதோ இல்லை குலதெய்வத்தை வேண்டுறதோ ஒரு பெரிய பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல ஒரு பலன்கள் காத்திருக்கு.
சூப்பர். நல்ல ஒரு அப்கிரேடான ஒரு விஷயமா இருக்கு எல்லாம்.
கண்டிப்பாக.